என்ன ஒரே சாட்டை அடியா இருக்குன்னு பாக்குறீங்களா? நமக்கு இல்லை, திமுக அரசாங்கத்துக்கு நீதிமன்றம் கொடுத்த சாட்டை அடிதாங்க இது. என்ன நடந்தது பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி அண்ணே அண்ணே இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிடுங்கண்ணே. தேசிய பதவி வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்களாண்ணே? யாருக்கிட்ட? அண்ணாமலை அவர்கள்ட்ட இந்த கேள்வியை வந்து கேட்டிருக்கிறாங்க. அவர் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்றத பார்த்துடலாம். ஆனால் பாருங்க, பாஜக வந்து பண்ற தப்பு, அதிமுக சொல்றத அச்சு பிசுறாவும் அப்படியே பண்றாங்கங்க. அண்ணாமலையை கூட அதனால தாங்க மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த செய்தி தெரியுமா? பாஜக சொல்லாமலே பாஜகவிற்காக இப்படி கசக்கி தூக்கி போட்டாங்க அதிமுக. அவங்க அதிமுகவினர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்ற செய்தி உங்களுக்கு தெரியுமா? சொல்றேன், கொஞ்சம் பொறுங்க, எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குது. இந்த மைக்கை கொஞ்சம் நெஞ்சிக்கிட்டு வைக்கிறேன். லேப்டாப் லேப்டாப் எப்படி துடிக்குதுன்னு கேட்டிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. தமிழக முதல்வர், நல்லாட்சி கொடுத்த நாயகன், தமிழகத்தை நம்பர் ஒன்று எடுத்து கொண்டுட்டு போனவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? தமிழக முதல்வருக்கு தலை சுத்தல் வந்திருக்கு, அதனால் அவரை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டு மூணு நாள் ஓய்வில் இருக்கணும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கு சில டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டெஸ்ட்டு முடிவு என்ன வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி தலை சுற்றல் பதட்டம்லாம் இருக்குங்க. ஆனால் அவங்க மனைவி அந்த சூழ்நிலையிலையும் அவரும் நானுன்ற ஒரு புக்கெலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து சொல்லியிருந்திருக்கிறாங்க, இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியிலையும் இங்கே வந்திருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர்களுக்கு நன்றின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு புன்னகை, ஒரு மகிழ்ச்சி பார்க்க முடிகிறது. எப்படி இந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்னாலேயே தாங்க முடியலையே, திராவிட நைனாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி. ஆனால் அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது, சந்தோஷப்படுறாங்கன்றது தெரியல. துன்பம் வரும் வேலையில சிரிங்க என்று சொல்லி வைத்தார் வள்ளுவரும் சரிங்க அப்படின்னு சொல்லி பாட்டெலாம் கேட்டிருப்போம். அந்த மாதிரி இருக்கும் போல. ஏன்னா பொன்முடி அவர்களை நம்ம பார்த்தோம், மூ க முத்து அவர்களோட மறைவில் கூட அங்கே நின்று சிரிச்சிட்டு இருந்தார். அதை அதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது இதெல்லாம் போல. இன்னும் பல தகவல்களை சொல்ல போகிறேன், பார்த்துடலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நீதிமன்றத்திலங்க, நீதிமன்றத்தில் வச்சு திமுகவுக்கு சாட்டை அடி கிடைச்சிருக்கு. எந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? இந்த ஓரணியில் தமிழ்நாடு, ஆமாம் அந்த பேர் தானே. ஏன்னா திடீர்னு வந்து உங்களுடன் நான், உங்களுடன் முதல்வர், மக்களுள் ஒருவன், ஏதாவது ஒரு பேர் வைப்பாங்க அவங்க. அந்த மாதிரி இதுக்கு ஒரு பேர், பேர் வச்சியே சோறு வச்சியா அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு உறுப்பினர் சேர்க்கையை திமுக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல, அதில் ஓடிபி வேற கேட்டுட்டு இருக்காங்கல்ல. அக்கா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? அண்ணே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சானே? தாத்தா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? தொடர்ந்து வரணும்னா இதை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபோனை வாங்கி ஓடிபிலாம் கேட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. தேர்தல் சமயத்தில் தான் பெறப்பட்ட பேடிஎம் அமௌண்ட், பெறப்பட்ட தொகை ஏதாவது வருமான்றது தெரியல. அந்த இதில் பாருங்களேன், நீதிமன்றத்தில் கிடைச்ச சவுக்கடியை பாருங்களேன். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்காக வாக்காளர்களிடம் ஓடிபி எண் பெற இடைக்கால தடை. இதுக்கு ஏன் இடைக்கால தடை? தடை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இது வந்து இடிக்கு வந்து அமலாக்கத்துறை விசாரிப்பதற்கான ஒரு தடை கொடுத்தாங்களா, அந்த மாதிரி இதுக்கு ஒரு தடையாட்டுக்கு. உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு தடை இல்லை எனவும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வந்து உத்தரவு. ஓடிபி பெறும் விவகாரம் குறித்து மத்திய அரசு திமுக பொதுச் செயலாளர் பதில் அளிக்கவும் உத்தரவு. ஓடிபி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சவுக்கடி கொடுத்துருக்காங்க. என்னடா இப்படி ஒரு அடி விழுந்திருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்தடி டம்முன்னு விழுகுது. என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? பார்த்துடலாம். ஏங்க நீ யாரு, நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அந்த மாதிரி திமுக உறுப்பினர் சேர்க்கைக்காக ஓரணியில் தமிழ்நாடு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு சார்பில் விளக்கம். இது யார் சொல்றாங்க பார்த்தீங்களா? தமிழ்நாடு அரசு சார்பில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அரசு வழக்கறிஞரா இல்லை திமுக வழக்கறிஞரா அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அடுத்த கேள்வி. பாருங்க, அடுத்து அடுத்து வாங்கிட்டே இருக்கிறாங்க திமுக. ஆனா திமுக ரொம்ப மோசங்க. உங்களை திட்டி தீர்க்கக்கூடிய, கண்ணை திறந்து கண்ணை மூடுற வரைக்கும், அதாவது காலையில கண்ணை திறந்து இரவுல தூங்குறதுக்கு கண்ணை மூடுற வரைக்கும் திமுகவை கழுவி கழுவி ஊத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்களுக்கு, அவரது கட்சி நிர்வாகிகளுக்கு, சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு எல்லாருக்கும் முதல்வர் அவர்கள் வந்து சமமான ஒரு இருக்கை சோஃபா கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டோ பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கு இந்த போட்டோ. ஆமா, அச்சாவா இருக்கா, பகுத் அச்சாவா இருக்கா. ஆனா இது எதுக்காக நடந்திருக்குன்னா, மு க முத்து அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களோட உடன் பிறந்த அண்ணன். சரி ஓகே, அந்த உடன் பிறந்த தூக்கிடுவோம். ஸ்டாலின் அவர்களோட அண்ணன் மு க முத்து அவர்கள் வந்து மறைவிற்காக இவங்க வந்து துக்கம் விசாரிக்க போயிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு துக்கம் விசாரிக்க போயிருந்தாங்க. அப்போ சமமா சோஃபா கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. சமூக நீதி, ஓ இதான் சமூக நீதியா? துணை முதல்வரும் அதுல உட்கார்ந்து இருக்கிறார். சூப்பரா இருக்கு. ஆனா இந்த மீம்ஸை பாருங்களேன், என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? திமுக திட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சோஃபா கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. ஆனா நமக்கு பிளாஸ்டிக் சேர் தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட தாய் யாருக்கிட்ட தாய் சீட்டா கிட்ட குட்டி சீட்டா வந்து கேட்குற மாதிரி போட்டிருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் வந்து சமமான, நீங்கள் எந்த சோஃபாவில் உட்காரீங்களோ, நீங்கள் எந்த சேரில் உட்காரீங்களோ அதே சேரு சோஃபாவை இவர் கொடுக்க வேண்டியதானே. ஏங்க உங்களுக்கு திமுகவுக்கு விழுவக்கூடிய நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு விசிகா ஓட்டுன்னு சொன்னார் திருமாவளவன் அவர்கள். அப்படி சொல்லியும் கூட நீங்கள் வந்து ஒரு சமமான ஒரு சேர் கொடுக்கலன்னா அது எப்படி? அது அவர் மட்டும் போயிட்டாருன்னா மூணு ஓட்டு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அவர் மட்டும் போயிட்டா என்ன பண்ணுவீங்க? ஆ சொல்லுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திமுக ஜெயிக்கிறதுல ஒரு முக்கிய இடமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவருக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறீங்க. ஆனால் உங்களை டெய்லி கழுவி கழுவி ஊற்றக்கூடியவருக்கு சோஃபா போட்டு உட்கார வச்சிருக்கீங்க. வாரே வா, இதுதான் இதுதான் திராவிடம். திராவிட மாடல் ஆட்சினா என்னன்னு கேட்குறவங்களுக்கு இதுதான் இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். இந்த பாஜக தேசிய தலைமை இருக்குல்ல, அவங்க அதிமுக என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே அச்சு பிசுறாம பண்றாங்கங்க. அவங்க சொல்றதான் கேட்குறாங்க. அதனால தான் அண்ணாமலையவே மாத்திவிட்டாங்கங்க அவங்க. அப்படின்லாம் சொல்றவங்க இந்த செய்தியை பார்த்தீங்களா? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தாருங்க அன்வர் ராஜான்னு ஒருத்தர், பாஜக தமிழகத்தில் காலூன்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனால் பாஜக இதுக்கு பெருசாக எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கலை. இவரை கட்சியை விட்டு நீக்கணும்னு சொல்ல, பதவியை மாற்றணும்னு சொல்ல, எதுவுமே சொல்ல. ஆனால் அதிமுக பாஜக சொல்லாமலே இவரை வந்து தூக்கி வெளியே போட்டாங்க, கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க. இத்தனைக்கும் இவர் எப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே அந்த கட்சியில இருக்காராம், முக்கிய பொறுப்புல இருக்காராம், அமைப்பு செயலாளராக இருந்தவருங்க, எம்பியா இருந்தவருங்க அவரு. அவரை பாஜக எங்க தமிழகத்துல கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க அதிமுக. இதுதான் பாஜக சொல்லாமலே செஞ்சிருக்காங்க அதிமுக. இந்த செய்தியை பார்த்தீங்களா? ஏன் இதை யாரும் கண்டுக்கல? பாஜக விமர்சனம் பண்ணதுக்காக ஒரு எம்பியாக இருந்தவரை, அமைப்பு செயலாளராக இருந்தவரை கட்சியை விட்டு பதவியை விட்டே நீக்கிட்டாங்க. அதுதான் அதிமுக. திமுக இருக்கே அதோட புத்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போதான் திருச்சி சிவான்றவர் வந்து சொல்லியிருந்தார், காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் அவரால் தூங்க முடியாது, அவருக்கு வந்து அலர்ஜி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சிட்டு அவர் சொன்னாராம், நீங்கள் தான் இனிமேல் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்ற மாதிரி இவ்வளவும் சொல்லிட்டு போயிருக்காராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஆனா நம்புனாதான் பெறப்பட்ட தொகை. இந்த மாதிரிலாம் திமுக வந்து பெருந்தலைவரை வந்து விமர்சனம் பண்ணது மட்டும் இல்லாம கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருந்தோம் இல்லைங்களா, கோவை மாநகராட்சி பொது கழிப்பிடத்திற்கு மூத்த அரசியல் தலைவர்கள் பெயர்கள்லாம் வந்து வச்சிருந்தாங்க. கக்கன், அண்ணாதுரை போன்றவர்களோட பெயரெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை நீக்கி இருப்பதாக நம்ம பார்த்திருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து பாருங்களேன், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோட பெயர் எங்க வச்சிருக்காங்க தெரியுங்களா? இதுதான் இவங்க காமராஜர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? கக்கன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? அண்ணாதுரை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? ஏங்க, உங்க கட்சி உருவாக்குன அவருக்கே இதுதான் மரியாதையா? ஆனா கருணாநிதி அவர்களோட பேரை மட்டும் மறந்து கூட எது இந்த மாதிரியான இடத்துக்கு பொது கழிப்பிடத்துக்கு வச்சிட மாட்டீங்களே. நூலகத்துக்கு வைப்பீங்க, பேருந்து நிலையத்திற்கு வைப்பீங்க, தெருப்பெயர்களுக்கு வைப்பீங்க. ஆனா பொது கழிப்பிடத்திற்கு மட்டும் கக்கன் பேரும் அண்ணாதுரை பேரும் காமராஜர் பேரும் தான் வைப்பீங்களா? இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன். ஏன் நான் அதை கேட்க போறேன்? கண்டிப்பா அந்த மாதிரியான கேள்வியை நான் கேட்க போறது இல்லை. ஆனா இந்த சம்பவத்தை சொல்லிடுறேன் கேளுங்க. கழிப்பிடத்திற்கு காமராஜர் அவர்களோட பெயரை வந்து வச்சிருக்கிறாங்க. அவிநாசியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆண்கள் கழிவறைக்கு தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது சர்ச்சையாகி உள்ளது. ஏங்க, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோட பெயரை கல்லூரியோட ஆண்கள் கழிப்பறைக்கு வந்து பெயர், கழிப்பிடத்திற்கு எதுக்குயா பேரு? ஏன் எதுக்கு அதுக்கு பேரு? அதுக்கு கூட ஒரு பேர் வைக்கணும். அதுக்கு பேர் வைக்கிறது இவங்களோட பேர் தான் கிடைச்சதா? எவ்வளவு பெயர் இருக்கு, இதை நான் சொல்ல தேவையில்ல, நீங்க சொல்லுங்க. இது மாதிரி பொது கழிப்பிடத்திற்கு எந்த பெயரை இந்த திராவிட மாடல் ஆட்சியில வைக்கலாம் அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, பார்த்து திருந்துட்டோம். பெருந்தலைவர் காமராஜர் பெயரு, கக்கன் பெயரு, இதெல்லாம் தப்பு இல்லையாங்க? தப்பு தான். ஒரு தெருவுக்கு காமராஜர் அவர்களோட பேரை வச்சிருப்பீங்களா? கக்கன் பேரை வச்சிருப்பீங்களா? ஒரு நூலகத்துக்கு வச்சிருந்திருப்பீங்களா? ஒரு பேருந்து நிலையத்திற்கு வச்சிருப்பீங்களா? எதற்காவது இவர்களோட பெயரை பயன்படுத்தியது உண்டா? ஏன் வந்து ஒரு தியாகிகளோட பெயர்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை? ஏன் லஞ்சம் பண்ணாதவங்களோட பேர்லாம் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை? ஏன் ஊழல் பண்ணாதவர்கள், நேர்மையான ஆட்சி பண்ணவங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, நான் கேட்கல. ஆனா தெருவுக்கு எந்த மாதிரி பேர் வைப்பாங்க தெரியுங்களா? இப்ப திராவிட மாடல் ஆட்சியில் எந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க பாருங்களேன். யாரு? பேராயர் எஸ்ரா சற்குணம் சாலை. யாருங்க அவரு? சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டவரா? தியாகியா? முன்னாள் தலைவரா? யார் அவரு? அவரோட பேரை எதுக்கு வந்து சாலைக்கு வைக்கணும்? எஸ்ரா சற்குணம், பேராயர் எஸ்ரா சற்குணத்தோட பேரை எதற்காக சாலையில வைக்கணும் அப்படின்ற கேள்வியை நான் கேட்பேன். இந்த கேள்வியை நான் கேட்பேன், நீங்க கேட்பீங்களா? கேளுங்க. சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் இந்த கேள்வி கேளுங்க. எஸ்ரா சர்க்குணத்தோட பேரை எதற்காக சாலையில வைக்கணும்? காமராஜர் பெயரையும் கக்கன் பெயரையும் எடுத்துட்டு போய் கழிவறைக்கு வைக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் எதற்காக சாலைக்கு போய் எஸ்ரா சர்க்குணம்ன்ற பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன், நீங்களும் கேட்கணும். அண்ணாமலை கிட்ட போய் நிருபர் கேள்வி கேட்டிருக்காங்க, பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பதவி உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, மாநில தலைவர் பதவி என்பது ஒரு வெங்காயம் போன்றது, உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காது என ஏற்கனவே கூறியிருக்கிறேன். பதவிக்கு பின்னால் நான் ஓடுவதில்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார், மாநில பதவின்றதெல்லாம் ஒரு வெங்காயம் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஆனா அதை சொன்னது மட்டும் இல்லாம இந்த பாஜக கட்சியில ஒரு தொண்டனா, அடிப்படை தொண்டனா இருக்கிறது எனக்கு பெருமை அப்படின்னு சொன்னவர் அண்ணாமலை அவர்கள். அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அண்ணாமலை அவர்கள் வந்து பதவிக்கு பின்னால் ஓடுபவர் இல்லை அப்படின்னு அவரு சொல்ல தேவையில்லை, அது நமக்கே தெரியும்ல, நமக்கு தெரியும் தானே. அவ்வளோதான். இவ்வளோ செய்திகளை பார்த்துட்டோம். கடைசியா இந்த ஒரு செய்தியை நம்ம பார்த்துட்டோம். இது செய்தி இல்லை, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. தமிழக முதல்வருக்கு வந்து தலை சுற்றல், அதை தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் வந்து ஓய்வு எடுக்க வேண்டும். அதை தொடர்ந்து அவருக்கு பல பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருகிறது. அவர் வந்து தனியார் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஏன் அரசு மருத்துவமனை சரியாக இல்லையா? மா சுப்பிரமணியன் அந்த துறையின் அமைச்சர் வந்து சரியாக செயல்படலையா? ஏன் வந்து அவர் தனியார் மருத்துவமனையில போய் அனுமதிச்சிருக்கீங்க அப்படின்ற கேள்வி நான் கேட்க போறதில்ல. இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு எது சரியா இருக்கோ அங்க போய் தங்குறாங்க, அங்க போய் மருத்துவம் எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு பழமொழி சொல்வது உண்டு, கொண்டாட்டம் திண்டாட்டம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு திண்டாட்டம் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த குடும்பத்தினருக்கு கொண்டாட்டம் தேவையா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுகிறது. நமது முதல்வர் அவர்களுக்கு தலை சுற்றல், அவருக்கு இந்த மாதிரி பரிசோதனை எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அவர்களோட மனைவி ஒரு புக்கு எழுதி வெளியிடுறாங்க, அவரும் நானும் அப்படின்ற புக்கு. அந்த நிகழ்ச்சியில வந்து உதயநிதி அவர்களும் கலந்து கொள்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, இவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில வந்து துணை முதல்வர் கலந்துக்கிட்டாரு, நன்றி அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு புன்னகை அந்த இடத்துல இருக்கு. இதெல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்றது தெரியல. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸ்டாலின் அவர்கள் இந்த புக் எழுதுறதுல மிகப்பெரிய ஒரு பங்கு அவங்களுக்கே இருக்கு. அவங்க வந்து அணிந்துரை எழுதி கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஏதோ சொல்லியிருந்திருக்கிறாங்க, ஏதோ பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கல. ஆனாலும் இந்த நிகழ்ச்சியை அவங்க நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இதை வந்து அவர் தொலைக்காட்சி மூலியமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அவங்க மனசை தேத்திக்கிறாங்க. அதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நான் கேட்க போறதில்ல. இதை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்ல போறதும் இல்லை. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். ஏன் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி இங்க வந்து ஆட்சிக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பயம் வந்துட்டதா கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலதான் ஓரணியில் தமிழ்நாடு இன்னும் பல பெயர்கள்ல இவங்க வந்து எதை பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு முன்பாகவே இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாலு வருஷத்துல நீங்க நல்லா பண்ணியிருந்தா ஏன் இந்த ஒரு வருஷம் நீங்க தேர்தலுக்காக வேலை பார்க்கணும், படுத்துக்கிட்டே எம்ஜிஆர் மாதிரி ஜெயிக்கலாமே அப்படின்னு சொல்லி கூட நீங்க கேட்கலாம். ஆனா அவங்க எதுவும் பண்ணல போல. அதனாலதான் அவங்க வந்து இப்பவே அவங்க தேர்தலுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொன்னு, கட்சி கூட்டணியும் நம்பல, கட்சி நிர்வாகிகளையும் நம்பல போல. அதனாலதான் இவரே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணத்தை இப்பவே ஆரம்பிச்சு போயிட்டு இருந்தாரு. மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு இருந்தாரு. அவங்களோட குறைகளை எப்படி இந்த தேர்தலுக்கு முன்னாடி வேலை பார்த்தாரோ, ஒரு பெட்டிலாம் வச்சு நூறு நாள் அப்படின்லாம் சொல்லி வாங்கி பூட்டி பூட்டி இங்கே அந்த பெட்டியை வச்சிருக்கிறாருல்ல, அந்த மாதிரி இப்போவும் வேலை பார்த்தாரு. பாவம் அவருக்கு உடம்பு சரியில்லை. மக்கள் நம்மளாம் கேட்குறோம்ல, எப்பா நீ வந்து சொல்லிக்கிட்டே இருக்க, பாஜக அந்த நடவடிக்கை எடுக்க போகுது, மத்திய அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்க போகுது, திமுக ஆட்சி வந்து கவிழ போகுது, திமுக அமைச்சர்கள் வந்து உள்ள போக போறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்ற, ஆனா எதுவுமே நடக்கிறது இல்ல அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்குறீங்களா? இது போன்ற கேள்வியை எல்லா சேனல்லையும் எல்லா இடங்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் உங்களோட கோரிக்கையா வைக்கிறீங்க, கேள்விகளா கேட்குறீங்கல்ல. ஏங்க இங்க மைத்தடவி போய் ஓட்டு அழுத்தும் போது அந்த எண்ணம் இல்லைல்ல? ஏன் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்துடுவோமா, அதுக்கப்புறம் பாஜக வந்து நடவடிக்கை எடுக்கணுமா? என்ன மாதிரியான மனநிலை நமக்கு இருக்குன்னு பாருங்களேன். நமக்கு தேர்தலுக்கு முன்னாடி அவங்க கொடுக்கறத கொடுத்தா நம்ம போய் அழுத்திட்டு வந்துடுறோம், அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறோம், வாக்கை கொடுத்துட்டு வந்துட்டு வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இப்போ வந்து பாஜக நடவடிக்கை எடுக்கணும், ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு கேட்கறது. அவங்க என்னமோ இப்போதான் ஊழல் பண்ற மாதிரியும் அதுக்கு இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்ற மாதிரியும் எல்லாம் இருக்கு. அவங்க அப்பவே இந்த திமுகவோட வரலாறே அதுதான் உங்களுக்கு தெரியும்ல. சர்க்காரிய கமிஷன்லாம் என்னத்துக்கு அமைச்சாங்க எல்லாமே தெரியும்ல. டூ ஜி தெரியும்ல, நான் சொல்லவே தேவையில்ல, தெரியும்ல. மின்சாரத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியும்ல. மதுபானம் டாஸ்மார்க்கில் என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியும்ல. எல்லாம் தெரிஞ்சு திரும்ப ஒரு பத்து ஒரு பத்து ஆண்டுகள் வந்து ஜெயிக்காம இருந்த கட்சிக்கு ஒரு இது ஒரு பசியில இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு கிடைச்சுன்னா என்ன நடக்கும் தெரியும்ல. தெரிஞ்சும் ஓட்டை போட்டுட்டு எல்லாத்துக்கும் நம்மளே வந்து வழி வகுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குத்துதே கொடையுதே அப்படின்னா என்ன பண்றது? தப்பு நம்ம மேல வச்சுக்கிட்டு பாஜக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஏன் எடுக்கல? குறை சொல்றதை முதல்ல நிறுத்துங்க. நம்ம மேலதான் இருக்கு தப்பு. இந்த துறையும் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, மை வைப்பாங்க, போய் பொத்தான அழுத்த போறீங்க, அப்ப என்ன பண்ண போறீங்க அதை யோசிங்க. திரும்பவும் போய் அழுத்தி விட்டு அவங்கள ஜெயிக்க வச்சுட்டு ஏன் வந்து மத்திய பாஜக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற கேள்வியை வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கேள்வியை திரும்ப கேட்கக்கூடாது. ஏன்னா உங்க கையில இருக்குங்க, நீங்க முடிவு பண்ணணும் யார் இங்க ஆட்சி அமைக்கணும், யாரோட ஆட்சி வரணும்.
வந்ததுக்கு அப்புறம் வந்து இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கலாம் சொல்லக்கூடாது. ஏற்கனவே இவங்களோட இது தெரியும், இந்த கட்சியோட கொள்கை கோட்பாடே இதுதான் தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வாக்கை கொடுத்துட்டு பாஜக மேல தூக்கி பழிய போட்டுறது. நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது நம்ம சொல்றோம்ல, பாரத்தை தூக்கி கடல் மேல போடு, அந்த மாதிரி பழியை தூக்கி பாஜக மேல போடு. ஏன் வந்து பாஜக நடவடிக்கை எடுக்கல? நீ எடு. இந்த முறை நீ வந்து முடிவு பண்ணு, யாருக்கு வாக்களிக்கணும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படின்றத முடிவு பண்ணு, அதுக்கு ஓட்டை போடு. ஓட்டுக்கு நோட்டு வாங்காம ஒழுங்கா ஓட்டை போட்டா நல்ல ஒரு ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமாவது அமைதா அப்படின்னு சொல்லி உங்களோட சேர்ந்து ஆவலாக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த முறையாவது எங்களை கை விட்டுறாத கடவுளே.